இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. இந்த கும்பராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த கும்பராசி என்பர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கும்பராசி என்பர்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தது அப்படின்னா நாங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்கள் கூட பொருந்தி போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, வாழ்க்கை துணை கூட அப்பப்போ சின்ன சின்ன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் அப்பப்போ வரும். ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும், தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப திறமசாலிங்க. சனியோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்திலையும் நீதி நேர்மையை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள், ஒவ்வொரு விஷயத்தையுமே புத்தி கூர்மையாக செயல்படக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் அதிக புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களும் ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. புத்தி கூர்மை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் மகாலய அமாவாசை வருது. குறிப்பாக ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு அடுத்து வருகின்ற அந்த பதினான்கு நாட்களுமே அமாவாசை அன்று கொடுக்கக்கூடிய அந்த திதி எல்லாமே செய்யலாம். குறிப்பாக மகாலய அமாவாசையில் கொடுத்தீங்கன்னா நிறைய பலன்கள் கிடைக்கும். ஆனால் இந்த பதினான்கு நாட்களுமே நீங்கள் திதி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது உங்களால் முடிந்தது அப்படின்னா இந்த பதினான்கு நாட்களுமே முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா பதினாலு நாட்களுமே நீங்கள் வந்து திதி கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியாதவங்க மகாலயபட்ச அமாவாசையில் திதி கொடுங்க. முன்னோர்களை மறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்சம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முன்னோர்களுக்கு மறக்காமல் திதி கொடுங்க.
ஆற்றங்கரையில் புனித நதிக்கரையில் போய் வந்து திதி கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அப்படி எங்களால் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே கூட வீட்டுக்கு அருகிலேயே திதி கொடுக்கலாம். நீர்நிலையங்களில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் திதி கொடுக்கலாம். அதே நேரத்தில் எங்களால் அங்கே கூட போய் எங்களால் திதி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பசுமாட்டுக்கு உங்களால் முடிந்த பழங்களை வாங்கி கொடுங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மகாலயபட்ச அமாவாசையில் இதை மட்டும் மறந்துடாதீங்க. முன்னோர்களுடைய ஆசி, உங்களுடைய நண்பர்களோட ஆசி, உறவினர்களுடைய ஆசி, தாய் தந்தைய தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளுடைய ஆசி எல்லாம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மகாலயபட்ச அமாவாசையில் மறந்துடாமல் திதி கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஆசி இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்ன சின்ன சுப செலவுகள் இந்த வாரத்தில் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். காரியங்கள் முடிக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு கடினமாக உழைச்சி எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்களோ அதை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. தேவையற்ற சின்ன சின்ன மன சஞ்சலம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காமல் கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கெட்ட கனவு வரும். ஒரு சிலருக்கு வயிறு தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. புதிய வாடிக்கையாளர்லாம் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. போட்டிகளை கண்டு பயப்படாமல் நின்று எதிர்த்து போராடி கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், தேவையில்லாமல் டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அப்படி வாக்குவாதம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கூட தேவையில்லாத சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுறது நல்லது. பெரிய இடர்பாடுகளோ பெரிய பிரச்சனையோ எதுவும் வராது. பிள்ளைகளால் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தை யாரையும் வந்து எதிர்த்துக்காமல் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் இருக்கவங்ககிட்டையும் சரி, வெளியில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டையும் சரி, வேலைக்கு செல்கிற பெண்களாக இருந்தது அப்படின்னா சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க.
இல்லை அப்படின்னா தேவையில்லாத மனக்கவலை இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் விளையாட்டில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி விளையாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக அக்டோபர் ஏழு வரை பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கிற வேலை எல்லாமே கரெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி அக்டோபர் எட்டு முதல் குரு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் போது ராகு சின்ன சின்ன எதிர்மறையான பலன்களை கொடுப்பார். கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுப்பார். எடுக்கிற வேலையில கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். ஞானமோட்சக்காரகன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா ஓரளவுக்கு நெருக்கடி குறையும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு வாழ்க்கையே திசை மாறும். அந்த அளவுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள், குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை புதன் சாதகமாக இருக்கிறார். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீண்ட நாளாக விற்க முடியாத இருந்த நிலத்தை கூட இந்த காலகட்டத்தில் விற்றுட்டு நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சி வங்கியில் போய் கடன் கேட்டிருந்திருப்பீங்க. அந்த கடன்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அக்டோபர் ஏழு வரை குரு சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. அக்டோபர் எட்டு முதல் சத்ருஸ்தானத்தில் குரு அதிகாரமாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அக்டோபர் ஏழு வரை ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பார். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல வருமானத்தை கொடுப்பார். செல்வ செழிப்பை அதிகரிப்பார். அக்டோபர் எட்டு முதல் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். செயல் திட்டங்களை கொஞ்சம் கரெக்டாக போடுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. வேகத்தோடு கொஞ்சம் விவேகமாக இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். வீண் செலவு அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. மனதில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், கவனமாக செயல்படணும். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்ற பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.